அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல நாளில் இருக்கோம், ஒரு உன்னதமான நாளில் இருக்கோம், ஒரு புனிதமான நாளில் இருக்கோம். Constitution day, இந்திய அரசியலமைப்பு நாள். இந்த நல்ல நாளில் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக இந்த Constitution day நிறைய பேர்த்துக்கு அதோட முக்கியத்துவம் வந்து தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் இந்த Constitution day எதுக்காக கொண்டாடப்படுது, இந்த Constitution day பற்றின முக்கியத்துவம் என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் இந்த Constitution day பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியும். சரி, இப்போ இந்த Constitution day அப்படின்ற ஒரு நல்ல நாள், அதில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதில் கான்ஸ்டியூஷன் டேல ஒரு முக்கியமான ஒரு சாராம்சம் என்னென்னா பிரியாம்பிள். இந்த பிரியாம்பிள் ஆஃப் the constitution, அதை நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த பிரியாம்பிளில் சொல்லியிருக்க ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை, ஆழ்ந்த பார்த்தீங்கன்னாக்கா காரணங்கள் கொண்டது, ஆழ்ந்த அர்த்தம் கொண்டது. ஸோ இந்த கான்ஸ்டியூஷன் டேல இந்த பிரியாம்பிளில் படிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த இந்திய தேசத்தில் நம்ம பிறந்ததுக்கு நம்ம இந்திய மக்கள் அனைவரும் ரொம்ப பெருமைப்படணும். அதாவது இந்தியன் அப்படின்ற ஒரு ஒருமைப்பாடு தான் பிரியாம்பிள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பிரியாம்பிளை என்னன்றதை பார்த்துருவோம். We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic and to secure to all its citizens justice, social, economic, political, liberty of thought, expression, belief, faith and worship, equality of status and of opportunity, and to promote among them all fraternity, assuring the dignity of the individual and the unity and the integrity of the nation in our Constituent Assembly this 26th day of November 1949 do hereby adopt, enact and give to ourselves this Constitution. அதாவது இந்த பிரியாம்பிள்ல ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானமும் ஆழ்ந்த அர்த்தங்களும் காரணங்களும் கொண்டது. இதுல வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இதுல நிறைய இருக்கு சொல்லப்போனா. இதுல வந்து ரொம்ப முக்கியமானது ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டினா எல்லாருக்கும் எல்லாரும் இந்த சட்டத்துக்கு முன் எல்லாரும் சமம் அப்படின்ற அந்த ஈக்குவாலிட்டி சொல்றாங்க. அதே மாதிரி assuring the dignity of every individual அப்படின்னு என்ன?
எல்லாருமே சமமாகவும் ஈக்குவாலிட்டியாகவும் மரியாதையுடனும், assuring the dignity of every individual. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை எந்த விதத்திலையும் அவமானமோ தலைக்குறைவாவோ நடத்தவே கூடாது. அது இந்த கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. அதிகார வர்க்கத்துல இருக்கிறதுனால நிறைய பேர் என்ன பண்றாங்க, சில பேரை நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க. பட் பிரியாம்பிள்ல கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணணும், ஈக்குவலா வந்து ட்ரீட் பண்ணணும், assuring the dignity of the individual. இது எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த கான்ஸ்டியூஷன்ல நமக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாத்துக்குமே சம உரிமை வழங்கப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னாக்கா பார்ட் 3 ஆஃப் the constitution என்ன சொல்லுது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பத்தி சொல்லுது. அதாவது அடிப்படையான உரிமை என்ன, ரைட்ஸ் என்ன அப்படின்றத பார்ட் 3 ஆஃப் the constitution சொல்லப்பட்டிருக்கு. For example, right to equality அப்படின்ற சொல்றாங்க. ஸோ ஈக்குவாலிட்டி, எல்லாருமே சட்டத்துக்கு முன் சமம். எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனும் எதை வச்சுமே, ரிலீஜியஸோ ஜாதியை வச்சோ மதத்தை யாருமே மேலேயோ கீழேயோ கிடையாது. இதுதான் ரைட் டு ஈக்குவாலிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா right to freedom, right to freedom of speech, freedom of religion, எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ். இந்த கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸில் தான் நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம். நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இன்ஃப்ரிஞ்ச் ஆச்சுன்னா, வயலேட் பண்ணப்பட்டதுன்னா, அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணிருக்கலன்னு நம்ம டைரெக்டாக என்ன பண்ணுறோம், அரசியலமைப்பு சட்டம் 226ல் ஹைகோர்ட்லேயும் 32ல் வந்து சுப்ரீம் கோர்ட்டையும் நம்ம நாடுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாத்துக்கும் பார்ட் 3ல இருக்குது. அது எல்லாருமே ரைட்ஸை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் நமக்கு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்குது. ஒரு சிட்டிசன் இந்த வேலையை, உங்கள் வேலையை செய்யணும், அதுதான் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்குது. இது பார்ட் 4Aல சொல்லப்பட்டிருக்கு. இந்த எந்த ஷரத்துலனா 51A, article 15(1)(a) of the கான்ஸ்டியூஷன்ல ஏல சப் கிளாஸ் A to K வரைக்கும் நமக்கு என்னென்ன ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்கு, ஒரு சிட்டிசன் இன்னொரு சிட்டிசனுக்கு என்ன பண்ணணும், இந்த நாட்டுக்கு என்ன பண்ணணும், நேஷ்னல் ஆந்தம் வந்து மரியாதை கொடுக்கணும், நேஷ்னல் ஃப்ளாகுக்கு மரியாதை கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைவ் டு எக்ஸலன்ஸ், நீங்கள் ஒரு எக்ஸலன்ஸ் ஆன ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு என்னென்னலாமா பண்ணணுமோ சட்டப்படி எல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஸோ எந்த அளவு நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை தெரிஞ்சுக்கிறீங்களோ அதே மாதிரி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸையும் ஒவ்வொரு குடிமகனும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே சமமான வாய்ப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கான்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் 3 தூண்கள் இருக்கு, நல்லா தெரியும். Legislative, executive, judiciary. Legislative என்பது சட்டத்தை யார் யாரெல்லாம் வகுக்கலாம், அதாவது ஸ்டேட்டும் வகுக்கலாம், சென்ட்ரலும் வகுக்கலாம், சரிங்களா? அதை எக்ஸிக்யூட் பண்ற அதிகாரிகள், சரிங்களா, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ். எந்த ஒரு சட்டமும் அரசியலமைப்பு சட்டம் எதிராக எந்த சட்டமுமே நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ வகுக்கவே முடியாது. அப்படி வகுத்தா நீங்க என்ன பண்ணலாம், டைரக்டா நீங்க சுப்ரீம் கோர்ட்டையும் நாடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த கான்ஸ்டிடியூஷன் ரெமெடிஸ்ன்ற ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரியாம்பிள் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கிட்டு, முக்கியமாக இந்த காணொலியை நிறைய லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்க வாய்ப்பு இருக்கு, யங் அட்வொகேட்ஸும் பார்ப்போம். நம்ம இந்த லீகல் ப்ரொஃபஷனில் சொசைட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம முடிஞ்ச அளவு டு the uphold justice அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அப்ஹோல்ட் ஜஸ்டிஸ்ன்ற வார்த்தையை நம்ம இந்த கான்ஸ்டியூஷன் வந்து கொடுக்குறது. ஸோ எல்லா young advocates and legal students எல்லாமே இதை மனசில் வச்சுக்கணுன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். தொடர்ந்து வந்து எல்லாருமே இந்த தேசத்தில் போகிற இந்த அனைவருக்கும் இந்தியன்ஸ் சக மனுஷனாக இருந்தாலும் சரி, இந்த டிக்னிட்டி ஆஃப் the இண்டிவிஜுவலை அஷ்யூர் பண்ணுங்க. யாருக்குமே இந்த ஏற்றத்தாழ்வுன்ற விஷயமும் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாமும் நல்ல முறையில் கிடைக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸும் இந்த சேனலை பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் ஹாப்பி Constitution day. நன்றி, வணக்கம்.